Hi hello வணக்கம் அண்ட் welcome back to இனி ஒரு புது வீடியோ. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது T N E A twenty twenty four engineering கவுன்சிலிங்கான round one counselling வந்து போயிட்டுருக்கு. ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ ஃபார் இன்னைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா seventh day and you have three, அதாவது இன்னையோட சேர்த்து four days and you have three more days to go college and T F C, சரிங்களா? ஸோ இது பற்றின இன்னைக்கு அப்டேட் வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோ முழுமைக்கு பாருங்கள். அண்ட் வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதாவது இன்னைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா காலேஜ் அண்ட் டிஎஃப்சி போகலாமா, அதாவது நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு அப்டேட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னைக்கு காலேஜ் அண்ட் டிஎஃப்சி போகலாமா அப்படின்னு சொல்லி நிறைய மாணவர்கள் வந்து கேட்குறாங்க. ஸோ போகலாமா போகக்கூடாதா, உங்களுடைய சஜஷன் சொல்லுங்கள். கண்டிப்பாக போகலாம், சரிங்களா? ஸோ ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இன்னைக்கு காலேஜ் அண்ட் டிஎஃப்சிஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். Why? Because counselling நடந்துட்டு இருக்கனால உங்களுக்கு twenty four into seven T F C அப்படின்றது help service twenty four into seven சொல்லி சொல்ல முடியாது. அண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு மார்னிங் உங்களுக்கு எயிட் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு எயிட் ஓ கிளாக் வரைக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது டிஎஃப்சிக்கு ஒர்க் ஆகிறதுக்கு, சரிங்களா? அண்ட் காலேஜஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அட்மிஷன்ஸ் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் மேக் பண்ணுவாங்க. அண்ட் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அட்மிஷன்ஸ்லாம் போட்டுட்டு இருக்கனால இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆஸ் பர் கவுன்சிலிங் ஷெடியூலில் இருக்கக்கூடிய ஒரு டேட், அதாவது four eight twenty twenty four அப்படின்றனால எனிவே என்னவா வேண்டுமானாலும் இருக்கலாம், வெதர் it maybe சண்டேவாக கூட இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்துட்டு இருக்குது. அதாவது என்னது, காலேஜஸ் அண்ட் டிஎஃப்சி வந்துட்டு ஒர்க் ஆகும், சரிங்களா? அவங்களுக்கு வந்து ஒர்க்கிங் டே தான். அதனால கண்டிப்பாக மாணவர்கள் போயிட்டு அட்மிஷன்ஸ் மேக் பண்ணுறது, டிஎஃப்சியில் போயிட்டு அப்வர்ட் கொடுத்த கேண்டிடேட்ஸ் ரிப்போர்ட் பண்ணுறது பண்ணலாம், சரிங்களா? அண்டு நீங்கள் வந்து அது அதாவது அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்த கேண்டிடேட்ஸாக இருந்தீங்க அப்படின்னா காலேஜஸில் போயிட்டு அட்மிஷன்ஸ் மேக் பண்ணிக்கோங்க. ஸோ கொஞ்சம் விரைவாக வந்து மேக் பண்ணுங்கள். அண்ட் நேற்று ஒரு சில மாணவர்கள் செஞ்ச தவறு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அதை நீங்களும் செய்யாதீங்க. என்ன அப்படின்னா ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் வந்து பாதி பேர் வந்துட்டு எடுத்துகிட்டு போகல, ஒரு சில இம்பார்ட்டண்டான ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு போகல. அண்ட் ஃபீஸ் வந்துட்டு கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணாமல் போயிருக்காங்க, சரிங்களா? நிறைய மாணவர்கள் வந்து போயிருக்கிறத வந்துட்டு தகவல்லாம் வந்துட்டு வருது. அண்ட் உங்களுடைய ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதோடைய பேஜ் டூவில் உங்களுக்கு original documents to be provided அப்படின்னு சொல்லி, அதாவது சப்மிட் பண்ணக்கூடியது என்னென்ன அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ அது தெரியல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி அந்த வீடியோ பார்த்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் சொல்கிறோமோ அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் ஒரிஜினல் அங்கே சப்மிட் பண்ணும். ஸோ அதை ஒரு காரணத்தினால நீங்கள் ஒரு டென் காப்பீஸ் அதை வந்து நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? உங்களுக்கு ஃபர்தராக யூஸ் ஆகும். ஏன்னா ஒன்ஸ் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது கிடைக்கிறதுக்கு மோர் தென் டூ இயர்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திரும்ப திரும்ப சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? That's why I repeated this. Original documents கொடுக்கும்போது கொஞ்சம் மிக மிக முக்கியமான ஒரு விஷயமா இதை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வைக்கிறது, அது ஜெராக்ஸ் எடுத்து வைக்கிறது பார்த்துக்கோங்க. And soft copy each and everything you want, சரிங்களா? சாஃப்ட் காப்பி உங்களுக்கு தேவைப்படும். Soft copy means which is nothing but ஃபோனில் ஸ்கேன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? அதான் சாஃப்ட் காப்பி. ஹார்ட் காப்பி அப்படின்றது கையில் இருக்கணும், சரிங்களா? இது வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
அண்ட் ஃபீஸ் வந்துட்டு ப்ரியராக அதை which is private colleges means you want to prepare fifty thousand rupees, சரிங்களா? இது வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அது வந்து ஃபஸ்ட் கிராஜுவேட்டாக இருக்கணும். Non first graduate means you want to make seventy five thousand something. ஏன்னா ஃபஸ்ட் கிராஜுவேட் அப்படின்றது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் போயிடும். அந்த ஒரு பர்பஸ்னால நான் சொல்கிறேன். செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நீங்கள் வந்துட்டு ஃபீஸ் வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு போக வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. இதை வந்து பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம இது ஆல் சார்ட் ஆஃப் திங்ஸ் நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் ப்ரீவியஸாக வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா தனித்தனியாக பேசியிருப்போம், சரிங்களா? ஒவ்வொரு விஷயத்தையும் தனித்தனியாக நம்ம வந்து பேசியிருப்போம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஒரு வீடியோஸில் வந்து கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? ஸோ அண்ட் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இன்றைக்கி காலேஜ் அண்ட் டிஎஃப்சி இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து காலேஜஸ் அண்ட் டிஎஃப்சியில் போய் டிஎஃப்சியில் போய் ரிப்போர்ட் பண்ணலாம், காலேஜஸில் போய் அட்மிஷன்ஸ் மேக் பண்ணிக்கலாம். அண்ட் நேற்று வந்து மாணவர்கள் மேக் பண்ணது அதான் ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் ப்ரொசீட் பண்ணாமல் எடுத்துகிட்டு போகாமல் விட்டுட்டாங்க. அண்ட் ஃபீஸுமே வந்துட்டு ஒரு சிலர் வந்து இது பண்ணல. ஏன்னா நீங்கள் ரொம்ப தூரத்தில் சப்போஸ் இப்போ சென்னையில் இருக்கீங்க மீன்ஸ் உங்களுக்கு கோயம்புத்தூரில் காலேஜஸ் கிடைக்குது அப்படின்னா நீங்கள் அங்கேருந்து ட்ராவலிங் இதெல்லாம் வந்துட்டு கடைசியில் அங்கே ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் இல்லை அப்படின்றமோ கொஞ்சம் இதாக இருக்கும். பட் எனிவே ஒரு சில காலேஜஸில் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, ஒரு சில காலேஜஸில் அக்செப்ட் பண்ணிக்கல. ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அண்டு நேற்று மாணவர்கள் செய்த தவறு வந்து நீங்களும் செய்யாதீங்கன்னு சொல்லி அதுக்கு தான் சொல்கிறது. அண்ட் ஜெராக்ஸ் வந்துட்டு நீங்கள் எடுத்து வச்சுட்டு கொடுங்க. அண்ட் ஆல்சோ பிடிஎஃபாக வந்து ஸ்கேன் பண்ணி அதையுமே நீங்கள் வந்து கையில் வச்சிருக்க வேண்டியது ரொம்ப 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 அவசியமான ஒன்று, சரிங்களா? Throughout your two second year நீங்கள் இன்ஜினியரிங் முடிக்கிற வரைக்கும் இந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் தேவைப்பட்டுட்டே இருக்கும். அது வரைக்கும் உங்கள் காலேஜ்லேருந்து உங்களுக்கு திரும்ப கொடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த ஒரு பர்பஸ்னால இதை கொஞ்சம் வந்து பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். அப்படி பார்த்ததுக்கு நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா like, share and subscribe. So all the best for a better future. Thank you.